Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எண்ணெய் குடிக்காத நல்ல கிறிஸ்பியான டேஸ்ட்டாக பட்டர் முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மட் பட்டர் முறுக்கு வந்து நீங்கள் உடச்சி பார்த்தீங்கன்னா நடுவில் ஹோல்ஸாக இருக்கும். அதுதான் வந்து உங்களுக்கு ஓவர் கிறிஸ்பி கொடுக்கும். குயிக்காகவும் கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் வச்சு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். என் Samaipom Vanga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. Subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் இதே மாதிரி புது புது வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்த்து ரசிக்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பட்டர் முறுக்கு செய்யறதுக்கு என்னென்ன பொருள் எந்தெந்த அளவில் சேர்க்கறதுன்னு பார்க்கலாம்.
மாகாணின்னு சொல்லுவாங்க இல்லையா, இரநூறு கிராம் பிடிக்கும். இதில் வந்து ரெண்டு போட்டுக்கலாம். ஒன்று போட்டிருக்கிறேன், இன்னொன்று போட்டுக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூனு கடலை மாவு போட்டுங்க. ஒன்று போடுறேன். அதே மாதிரி இந்த மாதிரி கோபுரமாக போட்டுங்க. டேபிள் ஸ்பூன் இது கோபுரமாக போட்டுங்க. அரிசி மாவு வந்து நான் கடையில் வாங்கின மாவு தான், வறுத்ததோ விறுத்ததோ எதுவுமே கிடையாது. நார்மலாக ப பச்சரிசி மாவு வாங்கியிருக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு போட்டுக்கலாம். இதை பாருங்கள், ஒன்று போடுறேன். அதே மாதிரி கோபுரமாக போட்டுக்கணும். ரெண்டு போட்டிருக்கிறேன். இப்போ வந்து இதை சலிச்சிக்கலாம். சின்ன சின்ன குருணை மாதிரி இருக்கும், ரவை பதத்தில் இருக்கும். அதெல்லாம் சில டைமில் வந்து முறுக்கு நம்ம சுட்டோம்னா எண்ணெயில் வெடிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து நம்ம சல்லிச்சிடுறது நல்லது. இதை பாருங்களேன், நைஸாக தான் நான் அரைச்சேன். அதை பார்த்தீங்களா, குருணையாக இருக்குது. இதை தூக்கி போட்டுற வேண்டியது தான். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு போட்டிருக்கிறேன். நீங்கள் கருப்பு எள்ளு போடுறதா இருந்தாலும் போட்டுங்க. ஓமம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். நீங்கள் சீரகம் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் ஓமம் தான் போட போகிறேன். நல்லாயிருக்கும் இந்த பட்டர் முறுக்குக்கு ஓமம் போட்டிங்கன்னா. இதை வந்து நல்லா இப்படி கையில் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு போ போடுங்க. அப்போ தான் வந்து நல்ல எக்ஸ்ட்ரா வாசனை உங்களுக்கு தூக்கி கொடுக்கும். போட்டுக்கலாம். போட்டுட்டு பட்டர் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்க்கணும். இது ரூம் டெம்பரேச்சராக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் லேசாக கரைச்சி போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் இதை போட்டிருக்கிறேன். பாருங்களேன், இதோ இன்னொரு டேபிள் ஸ்பூனு அதையும் நான் போட்டுக்கிறேன். அரை டீஸ்பூன் கிட்ட உப்பு அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ வந்து நம்ம நல்லா இது பிணைஞ்சி விட்டுக்குவோம். இந்த வெ வெண்ணெய் வந்து நல்லா மாவில் எல்லா பட இடத்துலையும் படணும். அந்த மாதிரி நல்லா நம்ம நல்லா பிணைஞ்சி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே இப்போ வந்து நல்லா பிணைஞ்சி விட்டுட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து பிணைஞ்சிங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க.
நான் பிணையிற மாதிரி இந்த மாதிரி பதமாக நீங்கள் பிணைஞ்சாதான் அந்த ம பட்டர் முறுக்கு வந்து எண்ணெயில் போடுறப்ப விண்டு விண்டு விழும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும்.
அளவுக்கு நல்லா நீங்கள் பிணைஞ்சிங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு முறுக்கச்சில் போட்டு பிழியிறப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கன்று இருக்கிற அச்சு எடுத்துட்டு போட்டுக்கலாம். இது பிடிக்கிற அளவுக்கு நம்ம மாவை வந்து நல்லா கொழுக்கட்டை மாதிரி இந்த மாதிரி செஞ்சுட்டு போட்டுங்க. உங்களுக்கு அழுத்தமாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க. அதே தான் இருக்கணும் கடைசி வரைக்கும். ஹையில் வச்சு, மீடியமில் வச்சு, ஸ்லோவில் வச்சு அந்த மாதிரி மாற்றவே கூடாது. ஒரே மாதிரியே உங்களுக்கு ஃப்ளேம் இருந்தால் தான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் ஒரே மாதிரி கலர்லேயே வரும் உங்களுக்கு முறுக்கு.
எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு சின்ன துண்டு முறுக்க போடலாம். அது போட்ட உடனே மேலே எழும்பி வந்துருச்சுன்னா நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
மேலே எழும்பி வந்துருச்சு பாருங்கள்.
இது நுரைச்சிக்கின்னு இருக்குது பாருங்களேன். கொஞ்சம் நுர அடங்கணும், அதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். லேசாக இப்படி கிளறி கிளறி விடுங்க.
இந்த அளவுக்கு எண்ணெய் சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். செகண்ட் பேட்சும் இதே மாதிரி நம்ம பிழிஞ்சிக்கலாம்.
பிழிஞ்சி விட்ட உடனே நீங்கள் கரண்டி போட்டுடாதீங்க. ஒரு ரெண்டு செகண்ட் கழித்து தான் நீங்கள் கரண்டி போடணும். இதே எடுத்துடுவோம். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம பிழிஞ்சிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், தீபாவளிக்கோசரம் பட்டர் முறுக்கு நல்லா வெள்ளை வெளியேர்னு செஞ்சுருக்கிறேன்னு பாருங்களேன். அப்படியே வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகுது. அந்த எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு நான் சாப்பிட்டு காட்டுறேன். கேட்குதா உங்களுக்கு சவுண்டு? அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. ஓமம் வாசனையோடு அப்படி இருக்குது. நீங்கள் சீரகம் போடுறதோட சீரகம் இஷ்டம் இருந்தால் போடுங்க, அப்படி இல்லாட்டும் ஓமம் போட்டிங்கன்னா இந்த மாதிரி பட்டரு கடலை மாவெல்லாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் செரிமானமாகவும் உங்களுக்கு ஓமம் க கலந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா ஓமத்துக்குன்னு ஒரு தனி டேஸ்ட் இருக்குது. இதே மாதிரியே இந்த தீபாவளிக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனையும் நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுக்கினீங்கன்னா தான் புது வீடியோக்களெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.